அனைவருக்கும் வணக்கம். கும்பராசிக்காரர்களுக்கு அலட்சியம் வேண்டாம், அவசியமாக பாருங்கள். இந்த வேளையில் தீபாவளிக்கு பிறகு நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய பல நல்ல நிகழ்வுகள் வீடு தேடி வரும் ஐந்து குட் நியூஸ் என்று சொல்லக்கூடிய வகையில் மிகவும் சிறப்பாக உறுதியாகவே கும்பராசிக்காரர்களுக்கு கைகூட போகிறது. கும்பராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் பல அதிரடியான முன்னேற்ற வாய்ப்புகளை சந்திக்கக்கூடிய வகையில் பல அதிரடியான வாய்ப்புகளும் சிறப்பான ஒரு தருணமாகவும் இந்த வேளை கும்பராசிக்காரர்களுக்கு அமைய போகிறது. எனவே நடக்க இருப்பதை யாராலும் தடுக்க முடியாது, நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் அமைந்துள்ளன என்று பார்த்தால் உறுதியாகவே திடீர் அதிர்ஷ்டம் கிடைப்பதோடு மட்டுமல்லாது பணவரவு நிச்சயம் என்று சொல்லக்கூடிய வகையில் கும்பராசிக்காரர்களுக்கு கிரகநிலைகளின் அமைப்பு பல அதிரடியான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுப்பதால் இந்த வேளையில் எதிர்பார்ப்பதை காட்டிலும் மிகப்பெரிய அளவிலான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்பும் அபரிவிதமாக இந்த வேளையில் கும்பராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வரக்கூடிய சந்தர்ப்பம் வலுவாக கிடைக்கிறது. அதிலும் குறிப்பாக முழு சுபகிரகம் என்று அழைக்கக்கூடிய குரு பகவானை பொறுத்த வரைக்கும் ரூணரோக சத்ருஸ்தானத்தில் உச்சபலம் பெற்றிருக்கிறார். தனாதிபதியும் லாபாதிபதியுமாக இருக்கக்கூடிய குரு உச்சபலம் பெறுவது உறுதியாகவே கும்பராசிக்காரர்களுடைய வாழ்வில் குதூகலத்தையும் கொண்டாட்டத்தையும் நிறைவாக அள்ளி கொடுக்கும் அற்புதமான அமைப்பாக பார்க்கப்படுகிறது. எனவே உங்களுடைய வாழ்வில் இருக்கக்கூடிய பெரிய அளவிலான தடை, தாமதம், சிக்கல், சிரமம் என்று இருக்கக்கூடிய பல நிகழ்வுகளை விடுபடியாக்குவதோடு முன்னேற்றம், வளர்ச்சி என்று சொல்லக்கூடிய வகையில் பல நல்ல வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் உருவாக்குகிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அது மட்டுமல்லாது குரு பகவான் ரோக சத்ருஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஆறில் உச்சம் பெற்றிருப்பதால் உறுதியாகவே தீபாவளிக்கு பிறகு வீடு தேடி வரும் முதல் குட் நியூஸ் என்று சொல்லக்கூடிய வகையில் நிச்சயம் பணவரவு கிடைக்கும், அதிர்ஷ்டம் உண்டாகும் என்று சொல்லக்கூடிய வகையில் பாதியில் நின்ற பணிகளை செய்து முடிக்கக்கூடிய சந்தர்ப்பமாக அமையும். நினைப்பதை காட்டிலும் பல காரிய தடைகளை தகர்த்தெறிந்து பண வரவை அதிகரித்துக் கொள்ள முடியும். கொடுக்கல் வாங்கலில் ஏற்பட்ட சிக்கல்களும் சிரமங்களும் உறுதியாகவே கும்பராசிக்காரர்களுடைய வாழ்வில் இருந்து முற்றிலுமாக விலகப் போகிறது. நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் மிக சிறப்பான நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் குரு பகவான் மிகவும் வலுவாக உச்சபலம் பெற்று பலம் பெறக்கூடிய இந்த வேளையில் ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். எனவே கும்பராசிக்காரர்கள் இந்த வேளையை தவறவிடாமல் சரியாக பயன்படுத்தி கொண்டால் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் குரு உச்சபலம் பெறக்கூடிய இந்த தருணத்தில் பல நல்ல வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் அதிரடியாக ஏற்படுத்தி கொடுக்கிறார். முதலாவது குட் நியூஸாக வீடு தேடி வரும் பண வரவு என்று சொல்லக்கூடிய வகையில் நல்ல பல சந்தர்ப்பங்கள் நிச்சயமாக கைகூடும் கும்பராசிக்காரர்களுக்கு என்பதில் சந்தேகமே வேண்டாம். அது மட்டுமல்லாது நினைப்பதை காட்டிலும் பல காரிய தடைகளை தகர்த்தெறிந்து முன்னேற்றம் நிறைந்தவையாக உறுதியாகவே குரு பகவான் மாற்றி கொடுக்கிறார். எனவே ஆரோக்கிய தொல்லைகள், அலைச்சல்கள், சிரமங்கள் கட்டுக்குள் வருவதோடு அடுத்தடுத்து பல முன்னேற்ற வாய்ப்புகளை குரு உச்சபலம் பெற்றிருக்கக்கூடிய இந்த வேளையில் கும்பராசிக்காரர்கள் சந்திக்கக்கூடிய நல்ல சந்தர்ப்பம் அபரிவிதமாக கிடைக்கிறது.
சரியாக தவறவிடாமல் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். முதலாவது குட் நியூஸாக வீடு தேடி வரும் பண வரவு என்று சொல்லக்கூடிய வகையில் நல்ல வாய்ப்புகள் உறுதியாக கிடைக்கும். பண வரவில் இருந்த தடை தாமதங்கள் விலகி பண வரவிற்கான சாத்தியக்கூறுகள் அபரிவிதமாகவே இந்த வேளையில் கும்பராசிக்காரர்களுக்கு நிச்சயம் உண்டு. ராசியின் அதிபதியான சனி பகவானை பொறுத்த வரைக்கும் தனஸ்தானத்தில் வக்ரகதியில் வலம் வருகிறார். ராசியின் அதிபதி தனஸ்தானத்தில் வலம் வருவதால் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் சில அதிரடியான மாற்றங்கள் உண்டு. பொதுவாக ஏழரை சனி காலகட்டம் என்பதால் சற்று கவனத்துடன் இருப்பது நல்லதாக பார்க்கப்படுகிறது. அதே வேளையில் இந்த தருணத்தில் ஜென்ம ராசியில் ராகு இருக்கிறார். ராகுவை போல் கொடுப்பார் இல்லை என்று சொல்லக்கூடிய வகையில் தனது சொந்த நட்சத்திரத்தில் அமரப்போகிறாருங்க. எனவே நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் ராகுவின் அமைப்பு அபரிவிதமான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் உறுதியாக ஏற்படுத்தி கொடுக்கும். ஏனென்றால் மோட்சக்காரகன் என்று அழைக்கக்கூடிய கேது சப்தமஸ்தானமாகிய ஏழில் வலம் வருகிறார். எதிர்பார்ப்புகள் அனைத்தும் பூர்த்தியாக கூடிய வகையில் நல்ல வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் ஏற்படுத்தி கொடுக்கிறார். எனவே ராசியின் அதிபதியான சனி நிழல் கிரகமான ராகு கேதுவின் அமைப்பு காரணமாக இரண்டாவது குட் நியூஸாக திடீர் புதிய வாய்ப்பும் வெற்றி மீது வெற்றி வரும் நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் பல நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிச்சயமாக கும்பராசிக்காரர்களுக்கு அமைவதற்கான முதன்மையான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாக கிடைக்கிறது. எனவே கும்பராசிக்காரர்கள் இந்த தருணத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். கும்பராசிக்காரர்களுக்கு எதிர்பார்ப்பதை காட்டிலும் நிச்சயமாக திடீர் அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் அமைவதோடு மட்டுமல்லாது புதிய வேலை வாய்ப்பு, புதிய தொழில் ரீதியான சந்தர்ப்பங்கள் உள்ளிட்ட பல நல்ல காரியங்கள் இந்த தருணத்தில் மிகவும் சாதகமாக கைகூடக்கூடிய சந்தர்ப்பம் உண்டு. எனவே திடீர் புதிய வாய்ப்புகள் கிடைப்பதோடு மட்டுமல்லாது புதிய வாய்ப்பை வெற்றி மீது வெற்றி வரும் தருணமாக கும்பராசிக்காரர்கள் மாற்றிக்கொள்ளக்கூடிய அற்புதமான வேலையாக இந்த தருணம் அமைகிறது என்பதில் சந்தேகமே இல்லை. அதோடு மட்டுமல்லாது கர்மாதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் கர்மஸ்தானத்தில் ஆட்சி பலம் பெறுகிறார். இந்த வாரத்தில் ஆட்சி பலம் பெறுவதோடு மட்டுமல்லாது உச்சபலம் குரு பகவான் தனது பார்வையால் மங்களக்காரகன், பூமிக்காரகன் என்று அழைக்கக்கூடிய செவ்வாயை வலுப்படுத்த போகிறார். எனவே எதிர்பார்ப்பதை காட்டிலும் இந்த வேளையில் குரு மங்கள யோகம் அபரிவிதமாக கிடைக்கிறது கும்பராசிக்காரர்களுக்கு. எனவே குரு மங்கள யோகத்தின் காரணமாக இந்த வேளையில் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் மிக பெரிய அளவில் மனநிறைவும் மகிழ்ச்சியும் காணக்கூடிய வகையில் நல்ல காரியங்கள் அடுத்தடுத்து நிறைவாக இந்த வேளையில் கும்பராசிக்காரர்களாகிய உங்களுக்கு கைகூடக்கூடிய அற்புதமான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் வலுவாக கிடைக்கிறது. மேலும் குறிப்பாக குரு மங்கள யோகத்தின் காரணமாக நிச்சயமாக வீடு தேடி வரும் மூன்றாவது குட் நியூஸ் என்று சொல்லக்கூடிய வகையில் சுப நிகழ்வுகள் நிச்சயமாக கைகூடும். மங்களக்காரகன் ஆட்சி பலம் பெற்றிருப்பது மட்டுமல்லாது குருவினுடைய உச்சபலத்தின் சந்தர்ப்ப காலகட்டத்தில் அவரின் பார்வையும் மங்களக்காரகனின் மீது பதிவதால் அமோகமான நன்மையும் முன்னேற்றமும் உறுதியாகவே கும்பராசிக்காரர்களுடைய வாழ்வில் குதூகலத்தையும் கொண்டாட்டத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் அமைகிறது. எனவே சரியாக இந்த தருணத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் அஷ்டமஸ்தானத்தில் நீச்சம் பெற்றிருக்கிறாருங்க செவ்வாய். ஆட்சி பலம் பெற்றிருக்கும் போது நீச்சம் பெற்ற அமைப்பில் சுக்கிரன் வலம் வருகிறார். எனவே கலைத்துறை, அரசியல் துறை சார்ந்த பணிகளில் சற்று கவனத்துடன் இருப்பது நல்லது. ஆனால் அதே வேளையில் திருத்தம் கவிர்த்தம் என்று பணிகளை மேற்கொள்ளாமல் ஒன்பதாம் இடமான பாக்கிய ஸ்தானத்தில் சூரியன் நீச்சம் பெற்றிருக்கிறார். அவருடன் வித்யாகரகரான புதனும் இணைந்திருக்கிறார். புதன் மற்றும் சூரியன் இணைந்து பாக்கியஸ்தானத்தை வெளிப்படுத்தக்கூடிய இந்த வேளையில் அஷ்டமத்தில் சுக்கிரன் இருந்தாலும் அங்கு நீச்சம் பெற்றிருப்பதால் பெரிய அளவில் சிரமம் இல்லை. எனவே நீங்கள் எதிர்பாராத ஒரு புதிய உறவு ஒன்று இந்த தருணத்தில் உறுதியாகவே கும்பராசிக்காரர்களை தேடி வருகிறது. இது நான்காவது குட் நியூஸாக பார்க்கப்படுகிறது. உறவு நட்பாகவும் மாறக்கூடிய சந்தர்ப்பத்தை காட்டிலும் நட்பு உறவாக மாறக்கூடிய சந்தர்ப்பம் அதிகமாக கிடைக்கும் தருணமாகவும் பார்க்கப்படுகிறது. எனவே நான்காவது குட் நியூஸ், உங்கள் வாழ்வில் புதிதாக ஒரு நபர் நிச்சயமாக இந்த வேளையில் இணைய போகிறாருங்க. எனவே நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் அதிரடியான மாற்றம் மிகவும் சிறப்பாக இந்த வேளையில் கிடைக்க போகிறது. எனவே சரியாக இந்த தருணத்தை பயன்படுத்தி கொண்டால் நீங்கள் எதிர்பாராத பல அதிரடியான மாற்றம் கிடைப்பதோடு மட்டுமல்லாது மிக சிறப்பான முன்னேற்றத்திற்கான வழிவகை செய்யக்கூடிய சந்தர்ப்பமும் இந்த வேளையில் நிச்சயமாக கும்பராசிக்காரர்களாகிய உங்களுக்கு வலுவாக கிடைக்கிறது. சரியாக இந்த தருணத்தை பயன்படுத்தி கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது கும்பராசிக்காரர்கள் இந்த தருணத்தில் நினைப்பதை காட்டிலும் சந்திரன் வளர்பிறை சந்திரனாக வலம் வருகிறார். ஒன்பது பத்து பதினொன்று என பல இடங்களை சந்திரன் அலங்கரிக்க போகிறாருங்க. சந்திரன் வளர்பிறை சந்திரனாக வலம் வருவதோடு மட்டுமல்லாது தொட்ட காரியம் அனைத்திலும் வெற்றி வாய்ப்பையும் மனநிறைவையும் ஏற்படுத்தி கொடுப்பதால் நிச்சயமாக ஐந்தாவது குட் நியூஸாக நிம்மதி பிறக்கக்கூடிய வகையில் எந்த ஒரு பணியாக இருந்தாலும் செய்து முடிக்க முடியும். சந்திரனின் அமைப்பு உங்களுடைய வாழ்வில் நிம்மதியை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு சிறப்பான தருணமாக மாற்றி கொடுக்கிறது. எனவே உங்களுடைய வாழ்வில் உறுதியாகவே நிம்மதி காணக்கூடிய வகையில் பல நல்ல சந்தர்ப்பங்கள் ஐந்தாவது குட் நியூஸாக கும்பராசிக்காரர்களுடைய வாழ்வில் குதூகலத்தையும் கொண்டாட்டத்தையும் நிச்சயமாக நிறைவாக ஏற்படுத்தி கொடுக்கிறது. எனவே கிரகநிலைகளின் அமைப்பை சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள கும்பராசிக்காரர்கள் உறுதியாகவே வாரத்தில் செவ்வாய்க்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள முருகப்பெருமான் சன்னதி சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்றமும் உறுதியாகவே கும்பராசிக்காரர்களாகிய உங்களுடைய வாழ்வில் அபரிவிதமாக கைகூடும். தவறவிடாமல் சரியாக இந்த தருணத்தை கும்பராசிக்காரர்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மிக சிறப்பான வளர்ச்சி உறுதியாக கிடைக்கும்.